பத்தாம் வகுப்பு sslc மேக்ஸ் எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அந்த எக்ஸாமுடைய ஒன் வேர்டுக்கான key பார்க்க போகிறோம். One word answer tenth maths one word key tenth maths key ஒன்றுக்கு சி, ரெண்டுக்கு சி, மூணுக்கு சி, நாலுக்கு ஏ, அஞ்சுக்கு பி, ஆறுக்கு டி, ஏழுக்கு பி, எட்டுக்கு சி, ஒம்போதுக்கு ஏ, பத்துக்கு டி, பதினொன்றுக்கு டி, பன்னிரெண்டுக்கு ஏ, பதிமூணுக்கு ஏ, பதினாலுக்கு பி. பாருங்க, இவ்வளவுதான் கொஸ்டின். இதில் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. tenth maths கண்டிப்பாக சென்டர் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா டென் மார்க் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் மார்க் மட்டும் தான் நம்ம கொடுத்துருந்தோம். வேறு கொஸ்டின்ஸே கொடுக்கல. அந்த ஃபைவ் மார்க்கில் நாம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துருந்தோம், என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் நம்ம கெஸ் பண்ணோமோ அது எல்லாமே அப்படியே அப்பட்டமாக வந்திருக்குங்க. பாருங்க, இது எல்லாமே நாம வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துருந்த கொஸ்டின். ஃபைவ் மார்க்கில் என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு கொடுத்துருந்தேன். அந்த பிள்ளைங்களுக்கு கேட்டதில் பத்துக்கு பத்து பிள்ளைங்க கேட்டாங்க, சார் பத்துக்கு பத்து எழுத முடியுமா சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் ஒம்பது கொஸ்டின் கண்டிப்பாக கண்டிப்பாக எழுதிடலாமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து பிள்ளைங்களால எழுத முடியும். அந்த அளவுக்கு அற்புதமாக கேட்டிருந்தாங்க. கோ நம்மளுடைய இந்த தேற்றத்தில் கூட பாருங்க, நான் வந்து பிதாகரஸ் தேற்றம் தான் கண்டிப்பாக கேட்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். பிதாகரசும் ஆர் கோண இரு சமூட்டி, பட் ஆனால் கோண இரு சமூட்டி தேற்றம் கேட்டிருந்தாங்க. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பிதாகரஸ் தேற்றம் இருந்துச்சு. பட் ஆனால் கோண இரு சமூட்டி தேற்றம் தான் இங்கே கேட்டிருக்காங்க. பரவாயில்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபைவ் மார்க் நம்ம கொடுத்த ஃபைவ் மார்க்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேறு இடத்துல டூ மார்க்காகவும் கேட்டிருக்காங்க. எங்கே பாருங்க இந்த டூ மார்க்கு. அதனால பிள்ளைங்களுக்கு நாம நாம கொடுத்த கொஸ்டின்ஸ் பிள்ளைங்கெல்லாம் படிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தடவை சென்டம் கன்ஃபார்ம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. மாணவர்களுக்கு வந்து tenth maths one word key கொடுத்துருக்கோம். இல்லை ஏதாவது சஜஷன் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. tenth maths ஒன் வேர்டு கொடுத்தாச்சு. இதை தொடர்ந்து சயின்ஸ் கொஸ்டின்ஸ் விரைவில் வரும். மாணவர்கள் அதை பார்த்து பயனடைஞ்சு அதிக மதிப்பெண் பெற நன்றி, வாழ்த்துக்கள்.